பாற்கடல் பதிப்பகம் வழங்கும் கவிஞர் பா. செம்பையாவின் இசை வழியில் திருக்குறளும் பொருட்குறளும். கடந்த 2000 ஆண்டுகளில் முதன் முறையாக ஈரடி இசை உரை எனும் முத்திரையோடு வருகிறது கவிஞர் பா. செம்பையாவின் இசை வழியில் திருக்குறளும் பொருட்குறளும். நூல் மற்றும் காணொளி வெளியீட்டு விழா மாண்புமிகு சு. திருநாவுக்கரசர் MP அவர்கள் தலைமையில் மாண்பமை நீதியரசர் ரா. சுரேஷ்குமார் அவர்கள் நூல் வெளியிடுகிறார்கள். Tamil பேரறிஞர் கம்பவாரிதி இலங்கை ஜெயராஜ் அவர்கள் பெற்றுக்கொண்டு சிறப்புரையாற்றுகிறார்கள். திரு வே. பொன்ராஜ், திரு ராஜாராம் IAS இணைந்து காணொளி வெளியிடுகிறார்கள். துளிர் அக்ரோஃபீல்ஸ் PM Vijayakumar அவர்கள் பொருட்குறள் யூடியூப் சேனலை துவக்கி வைக்கிறார்கள். இடம் டி நகர் சர் PT Thyagarayar கலையரங்கம். நாள் 29/12/2023 வெள்ளிக்கிழமை மாலை 5 மணி அளவில் நடைபெறுகிறது. அனைவரும் வருக, விழாவினை சிறப்பித்து தருக.